இப்ப ராமானுஜர் பெருமையை சொல்கிறார். ராமானுஜர் என்ன பண்ணாரா, நயம், நயம்னா உலகியல் இன்பங்கள்னு அர்த்தம். இந்த இடத்துல நயம் அப்படின்னா சொல் நயம், பொருள் நயம் இல்ல. நயம்னா அப்படி நயமா பக்கத்துல வந்து ஏமாத்துறதே உலகியல் இன்பங்கள், அதுக்கு தான் நயம்னு பேரு. நயம் தரு பேரின்பம்னா இந்த உலகியல் இன்பங்களாகிய நயம் நமக்கு தரக்கூடிய பேரின்பம் எல்லாம் பெரிய இன்பம் மாதிரி இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள எல்லாமே துன்பம் தான். அப்ப நயந்தரு பேரின்பம் எல்லாம் உலகியல் விஷயங்கள் நமக்கு தரக்கூடிய அற்பமான உலகியல் இன்பங்கள் எல்லாம் பழுது என்று அடியார்கள் ஒரு நிலையில என்ன உணர்றாளாம், இந்த உலகியல் இன்பம் பார்க்கத்தான் ஏதோ பெரிய இன்பம் மாதிரி இருக்கு, இதெல்லாம் பழுது, வீணானது. சில சொல்றோம் இல்லையா, வீணா போச்சுன்னா பழுதாகி விட்டது, மிஷின் பழுதா எடுத்து பாழா எடுத்துங்கிறோம். அது போல உலகியல் விஷயங்கள் எல்லாம் வீணானவை, தவறானவை, நமக்கு சேராதவை என்று ஒருவர் உணர்ந்த பின் அவர் நேரா என்ன பண்ணுவாராம், நன்னினர். நண்ணுதல்னா வந்து திருவடிகளை பிடித்து கொள்ளுதல். யாரை வந்து பிடிச்சுப்பார்னா எங்க ராமானுஜர் திருவடிகளை வந்து பிடிச்சுப்பா. உலகியல் இன்பத்துல இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் இவர் பெருமை என்னங்கிறது தெரியாது, அதனால அவ எங்கேயோ போயிட்டு இருப்பாளாம். ஆனா நயந்தரு பேரின்பம் எல்லாம், உலகியல் இன்பங்கள் தரக்கூடிய அந்த சிற்றின்பம் எல்லாம் பழுது என்று எப்ப பழுது தப்புன்னு புரிஞ்சுக்கிறாளோ, பழுதுன்னு புரிஞ்சவாறே நன்னினர் ராமானுஜர் திருவடிகளை வந்து நன்னி விடுகிறார்கள், கிட்டி விடுகிறார்கள், அடைந்து விடுகிறார்கள், பற்றி விடுகிறார்கள். நன்னினர் பால் அப்படின்னா அப்படி தன் திருவடியில விழுந்தவாளுக்கு ராமானுஜர் எத்தகைய அனுகிரகம் பண்ணுவார். அப்ப நயந்தரு பேரின்பமெல்லாம் பழுதென்று நன்னினர் பால், உலகியல் இன்பங்கள் எல்லாம் பழுதுன்னு புரிந்து கொண்டு ராமானுஜரை வந்து வணங்கினவர்களுக்கு இன்டர்ன் ராமானுஜர் பால், அவர் பால் அவர்களுக்கு அவர்கள் விஷயத்தில் என்ன செய்யறாரா, சயம் தரு கீர்த்தி ராமானுசமுனி, அவளுக்கு சயம் தரு ஜெயம் வெற்றியை கொடுத்து விடுகிறார் ராமானுஜர். எந்த வெற்றி கொடுக்கிறார்னா சம்சாரம்ங்கிற உலகியல் வாழ்க்கையே வெற்றி கொண்டு வைகுண்டத்தை அடைதல், முக்தி என்ற பெரு வெற்றி. வாழ்க்கையில அதுதான் பெரிய வெற்றி. அந்த சயமாகிய வெற்றி, பெரிய வெற்றியாகிய மோட்சம், சம்சார ஜெயம், அந்த சயம் தரு, அதை தரக்கூடியவர் யாருன்னா ராமானுஜர். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்ல, இப்படி பல பேருக்கு சம்சாரம்ங்கிற உலகியல் வாழ்க்கையை போக்கி வைகுண்டம் மோக்ஷங்கிற வெற்றியை கொடுத்தவர். அதனால சயம் தரு கீர்த்தி, சயம் கொடுப்பவர் வெற்றி கொடுப்பவர் என்றே கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். அப்படி புகழ் பெற்றவர் ராமானுஜர். அந்த ராமானுச முனி, இப்படி சயந்தரு கீர்த்தி ராமானுச முனி, காலில் விழுந்த வாழ்க்கெல்லாம் மோட்சம் கொடுப்பவர் என்று புகழ் பெற்றவரான ராமானுஜ முனி இருக்காரே, அவருடைய தாழ் இணை மேல், தாழ்னா திருவடி, தாழ் இணைனா ஜோடியான திருவடி, தாழிணை மேல்னா அந்த திருவடிகளை குறித்து இயற்றப்பட்டதுதான் இந்த ராமானுஜ நூற்றந்தாதி.